நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பொது அறிவு வினா விடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது கொஸ்டின், மனிதனின் இயல்பு வெப்பநிலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். ஆனால் ஆப்ஷன் சியில் வந்து முப்பத்தி ஏழு கெல்வின் கொடுத்துருக்காங்க. அதனால் இங்கே டிகிரி செல்சியஸ் தான் வரும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், ஆல்கைன்களின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பாருங்கள், C N H two N minus two. Alkane தான் ப்ளஸ் டூ வரும், ஆல்கைன்கிறது மைனஸ் டூ வரும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், சீரான பகடை ஒன்று உருட்டப்படுகிறது. இரட்டை எண் பகடையின் முகத்தில் தோற்ற நிகழ்வு வந்து ஆப்ஷன் டி பாருங்கள், ஒன் பை டூ. ஏன்னா இரட்டைப்படை எண்ணுங்கிறது ரெண்டு நாலு ஆறுன்னு வரும், மொத்தமாக ஆறு. இப்போ மூணு பை ஆறு அடித்தா ஒன்று பை ரெண்டு வரும். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம். ஆப்ஷன் சி புதுடெல்லி. இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் வந்து புதுடெல்லி. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர். Option A Bairam Khan. Bairam Khan தான் அக்பருடைய பாதுகாவலர். அடுத்து ஆறாவது கொஸ்டின், காயசண்டிகை உருவில் மறைந்து இருந்தவர். ஆப்ஷன் சி மாதிரி. மாதிரி தான் காயசண்டிகை உருவில் மறைஞ்சிருந்தாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், பிளேவி வைரஸ் தோற்றுவிப்பது டெங்கு காய்ச்சல். பிளேவி வைரஸ் வந்து டெங்கு காய்ச்சல் நோயை தான் தோற்றுவிக்குது. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை. பாக்கி மூணு வந்து தவறாக இருக்குது. அதாவது கீழே கொடுக்கப்பட்டதில் சரியான இணை எதுனா மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஜூனர் என்றால் என்ன? வென்றவர். ஜூனர்னா வென்றவர். அடுத்து பத்தாவது கொஸ்டின், ஒரு முக்கோணத்தோடைய அடிப்ப அடிப்பக்கம் ஒம்பது, உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டர்னா அதோடைய பரப்பளவு அது half B H B into H ஃபார்முலாவில் போட்டோம்னா ஐம்ப ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு ஆன்சர் கிடைக்கும். அடுத்து பதினோராவது கொஸ்டின், டெட்ராய்டு எதற்கு புகழ் பெற்றது? ஆட்டோமொபைல் தொழில். டெட்ராய்டு வந்து எதற்கு புகழ் பெற்றதுன்னா ஆட்டோமொபைல் தொழில். டெட்ராய்டுங்கிறது அமெரிக்காவில் உள்ள ஒரு ஊர். அதே பேசிக்காக தான் சென்னையை வந்து ஆசியாவுடைய டெட்ராய்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், கோள்களின் இயக்கங்களை எதன் ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்துகிறது? சூரியன். கோள்களுடைய இயக்கங்களை வந்து எந்த ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்துதுன்னா சூரியன்.
அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், வெட்டப்பட்ட டிஎன்ஏவின் துண்டுகளை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் நொதி எது? இப்போ டிஎன்ஏ வந்து வெட்டப்பட்டதுன்னா அதை துண்டுகளாக வெட்டப்படுறது இணைப்பதற்கு வந்து பயன்படுத்தப்படும் நொதி வந்து டிஎன்ஏ லைகேஸ். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், உள்ளாட்சி தேர்தல்களை இந்த அமைப்பு நடத்துகிறது. ஆப்ஷன் பி பாருங்க, மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி தேர்தலை வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாக இருந்த ஆங்கிலேய வைஸ்ராயர் வந்து ஆப்ஷன் சியில் உள்ள லின் லித்கோ. இரண்டாம் உலகப் போரில் வந்து இந்தியர்களை வந்து ஈடுபடுத்த காரணமாக இருந்தவர் யாருன்னா லின் லித்கோ. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஆர்பிஐ வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், ஒரு குதிரை திறன் ஹெச்பி என்பது எதற்கு சமம்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட்டுக்கு சமம். பதினெட்டாவது கொஸ்டின், ஒரு தனிமத்தின் நிறை எண் வந்து பதினாறு, அதன் அணு எண் எட்டு எனில் அதில் உள்ள நியூட்ரான்கள் எண்ணிக்கை எட்டு தான் வரும். ஆப்ஷன் பியில் உள்ள எட்டு. அடுத்து அஞ்சு ரூட் டூ ப்ளஸ் மூணு ரூட் டூ மதிப்பு ஒம்பது ரூட் டூ. ஓகே, அடுத்து இருபதாவது கொஸ்டின், ராஜ்யசபாவின் தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். ராஜ்யசபாவோட தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.